திருஞான சம்பந்த சுவாமிகளருடைய முதலாம் திருமுறை. சுகப்பிரசவம் இனிதே நடைபெற ஓத வேண்டிய அற்புதமான பதிகம். பாடல் மூன்று. மந்தம் முழவம் மழலை ததும்ப வரை நீழல் செந்தன் புனமும் சுனையும் சூழ்ந்த சிராப்பள்ளி சந்தம் மலர்கள் சடைமேலுடையார் விடை ஊறும் எம் தமடிகள் அடியார் கல்லல் இல்லையே. பாடலின் பொருள்: மந்த ஸ்ருதியினை உடைய முழவு மழலை போல ஒலி செய்ய மலையடிவாரத்தில் செவ்விய தண்ணிய தோட்டங்களையும் சுனைகளையும் கொண்டுள்ள சிராப்பள்ளியில் எழுந்தருளியுள்ள அழகிய மலர்களை ஜடைமேல் சூடியவரும் விடையேற்றை ஊர்ந்து வருபவருமாகிய எம் தலைவராகிய சிவபெருமானை வணங்கும் அடியார்களுக்கு துன்பம் எப்போதும் இல்லை. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.